சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் உங்களுக்காக வீடியோக்கள் தினம்தோறும் அப்லோட் பண்ணிட்டு வரேன். உங்களுடைய பெரும் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற இந்த பதிவு என்ன அப்படின்னா, உடல் நிலை சரியாவதற்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரம். இதற்கு தேவையானது இரண்டு ஒரு ரூபாய் காயின் அல்லது இரண்டு ரெண்டு ரூபாய் காயின் அல்லது இரண்டு அஞ்சு ரூபாய் காயின் அல்லது இரண்டு பத்து ரூபாய் காயின். எது எடுத்தாலும் ரெண்டும் ஒரே மாதிரி. ஒரே மாதிரி அப்படின்னா இப்போ அஞ்சு ரூபாய்னா ரெண்டு அஞ்சு ரூபாய் காயின், அந்த மாதிரி நாம் எடுத்துக்கணும். ஏதோ ஒரே ஒரு நாள் இது செய்தால் போதும். இப்போ வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா வியாழனோ வெள்ளியோ சனியோ எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த நாள் இரவு படுக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு காயினை எடுத்து உங்களுடைய தலகணைக்கு கீழே, இப்போ நீங்கள் பாய் போட்டு படுக்கிறீங்க அப்படின்னா அந்த பாய் மேலே வச்சுட்டு அதற்கு மேலே தலகாணி போட்டு படுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் பெட்டில் படுக்கிறீங்க அப்படின்னாக்கா பெட் மேலே பெட் ஸ்ப்ரெட் இருக்கும், அதற்கு மேலே நீங்கள் வச்சுட்டு தலகாணியை வந்து அதுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தூங்குகின்ற இடத்துல, நீங்கள் தலை வைத்து படுக்கின்ற இடத்துல அந்த தலகணைக்கு கீழே, தலகணைக்கு உள்ளே கிடையாது, அதனால தான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். தலகணைக்கு கீழே வந்து இந்த காயினை வச்சுட்டு படுத்துடுங்க. மறுநாள் காலையில் எழுந்துக்கோங்க. எழுந்துட்டு இந்த ரெண்டு காயினையும் எடுத்துக்கோங்க. குளிச்சுடுங்க. குளிச்சு முடிச்சுட்டு இந்த ரெண்டு காயினை எடுத்து தனியாக வச்சுடுங்க. குளிச்சு முடிச்சுட்டு ஒரு காயினை உங்களுடைய இஷ்ட தெய்வம் கோவிலில் கொண்டு போய் போட்டுடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஈஸ்வரர், முருகர், பெருமாள், சக்தி, துர்க்கை, இப்படி யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த கோவிலில் கொண்டு போய் நீங்கள் இதை வந்து போட்டுடுங்க. பொதுவாக பிரதான தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த கோவில், இப்போ சிவன் கோவில் அப்படின்னா நிறைய உபாலயங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் உபாலயத்தில் இப்போ வந்து முருகருக்கு போடுறேன்னு நினச்சிங்க அப்படின்னா அங்கே முருகருக்கு உண்டி தனியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் போடலாம். அந்த மாதிரி அந்தந்த கடவுளுக்கு உண்டிகள் தனியாக இருந்தால் போடலாம். அந்த மாதிரி உண்டிகள் இல்லை அப்படின்னா பிரதான தெய்வமாக அந்த கடவுள் இருக்கணும். அந்த மாதிரி கோவிலாக தேர்ந்தெடுத்து போட்டுடுங்க. இன்னொன்று வந்து இன்னொரு காயினை வந்து நிச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே இல்லாத இடத்துல தூக்கி விசிறி எரிஞ்சிடுங்க, அவ்வளவுதான். ஆனால் அந்த மாதிரி நிச்சல பிரதேசம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அரச மரத்துக்கு அடியில் போயிட்டு கொஞ்சமாக பள்ளம் நோண்டி இந்த அஞ்சு ரூபாயை புதைச்சிட்டு வந்துடுங்க, அவ்வளவுதான்.
இந்த நிச்சல பிரதேசத்தை விட அரச மரத்துக்கு அடியில் நீங்கள் இதை புதைச்சி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த உடல்நிலை குணமாகும். எப்பொழுதுமே அரச மரத்துக்கு அடியில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு சீக்கிரமாக நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். உடல் நிலை சரியாவதற்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இது வந்து நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை கூட தொடர்ந்து செய்து கொண்டே போகலாம். இந்த மாதிரி நம்முடைய ADVAITA seven eight சிக்ஸில் திருஷ்டி எடுப்பதற்கு வீடியோ, அடுத்து வந்து இந்த மாதிரி உடல்நிலை சரியாவதற்கு வீடியோ, இப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான வீடியோக்கள் இந்த சேனலில் தொடர்ந்து இனி வருகின்ற காலங்களில் வரப்போகின்றது. எல்லா வீடியோக்களையும் பார்த்து உங்களுடைய பெரும் ஆதரவை வந்து கொடுத்துட்ருக்கீங்க, இனியும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.